குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவல். இன்னைக்கு நம்ம கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி கால பலன்கள் எப்படி இருக்கின்றதை இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். நேயர்களே, நீங்க நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம வீடியோக்களை பாக்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைய பதிவில் இந்த வக்ர பலன்கள் மூலமா என்ன மாதிரியான மாற்றங்களும் என்ன மாதிரியான புதிய திருப்பங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுன்றதை நம்ம அலசி ஆராயலாம். சரி, முதல்ல வக்ர காலம் என்ன அப்படின்றத பார்க்கணும். வக்ர காலம் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடியது ஒரு நூற்று நாற்பத்தி ஐந்து நாட்கள் வக்ரம். இந்த நூற்று நாற்பத்தி ஐந்து நாட்களும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுன்றதை சனியினுடைய அமைப்பை பொறுத்து சொல்லலாம். முதல்ல உங்களுக்கு கும்பராசி லக்னத்துக்கு சனி ரெண்டாம் வீட்டுல வக்ரமாகிறாரு. கடந்த மார்ச் மாதம் முப்பதாம் தேதி உங்க ஜென்ம சனி ஒன்னாம் வீட்டுல இருந்து ரெண்டாம் வீட்டுக்கு போயிருக்காரு. இது வந்து பாதச்சனின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனியினுடைய கடைசி ரெண்டரை வருஷம். மார்ச் முப்பதுல இருந்து இப்ப இந்த ஜூலை மாசம் இறுதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு மாசமா நீங்க பாதச்சனியினுடைய பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த பாதச்சனியினுடைய பலன்கள் உங்களுக்கு கடந்த ஜென்ம சனியை விட கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலாக்ஸ்டா தான் இருக்குது. ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அந்த அளவுக்கு கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு இருந்த கஷ்டங்கள் ஓரளவுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றத உண்மையிலேயே நாங்க நிறைய பேர் உணர்ந்து எங்ககிட்ட சொல்றதை நாங்க பாக்குறோம். அந்த அடிப்படையில் இப்ப திடீர்னு ஒரு வக்ரம் ஆகுறாரு. இது என்ன மாதிரி மாற்றங்களை கொடுக்க போகுதுன்றதை பாத்துக்கிட்டீங்கன்னா, முதல்ல வக்ரம் அப்படின்ற தன்மை என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். வக்ரம்ன்றது ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பான நிலையிலிருந்து பின்னோக்கிய அல்லது மாறுபட்ட ஒரு அமைப்பை, ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மை வக்ரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வக்ரம் பல விதத்துல வேலை செய்யும். அதிவக்ரம், அதிவக்ரம்ன்றது வந்துட்டு அடுத்த ராசிக்கே கிட்டத்தட்ட போயிடும், சரிங்களா? ஸ்லோவா இருக்கும். நீச்ச வக்ரம் இப்படி எல்லாம் கூட சில சூழ்நிலைகள்ல வரும் நீச்ச ராசிகள்ல இருந்தா. சோ அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். இந்த வக்ரம் அப்படின்னா ஒரு சற்று ஒரு கிரகம் என்ன கிரகம் வக்ரம் ஆகுதோ அந்த கிரகம் அது எப்பவும் கொடுக்கக்கூடிய பலன்களை விட்டு சற்று மாறுபட்டு பலன் கொடுக்கறத வக்ர காலம். ஒவ்வொரு வருஷமும் அது நடக்கும். ஒரு வருஷத்துக்கு நான்கரை மாதம் சனி வக்ரம் ஆவார். ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பது நாள் அதிகபட்சம் அது வக்ரம் ஆயிட்டு தான் இருக்காரு. அப்போ இந்த வருடம் பாதச்சனியா வக்ரம் ஆகிறாரு. சோ இப்போ சனி யாரு உங்களுக்கு? உங்களுக்கு லக்னாதிபதி ராசிநாதன். அப்படிப்பட்ட சனி இரண்டாம் வீட்டில் வக்ரம் அடைகிறார், புரியுதுங்களா? அப்போ அந்த அந்த சூட்சுமத்தை நீங்க உணரணும். என்ன சூட்சுமம்? சனி வந்து மந்த கிரகம். சனி வந்து எல்லா விஷயத்திலையும் தாமதங்களையும் தடைகளையும் ஏற்படுத்தக்கூடிய, அது அவருடைய பொதுவான குணம். அது ஒரு கிரகமா அவருக்கு அதுதான் அவருடைய தன்மை. தொழில், வேலை, குடும்பம், எது எந்த இடத்துல அவர் இருந்தாலும் அந்த இடத்தை தாமதப்படுத்துவார், அந்த இடத்தை தடங்கல் செய்வார், அந்த இடத்துல சற்று இழுவையை ஏற்படுத்துவார், அந்த இடம் சார்ந்த காரகத்துவத்தை சற்று மெத்தன போக்கியும் சற்று மந்தத்தன்மையும் ஒரு சோம்பேறித்தனத்தையும் ஏற்படுத்துவார். இதெல்லாம் பார்க்கக்கூடிய நிகழ்வுகள். அப்போ ஜென்மராசிக்கு அதிபதியாகவும் லக்னத்துக்கு அதிபதியாகவும் வரக்கூடிய சனி வக்கரம் அடைந்தால் மனதளவில் சற்று மாறுபட்ட சிந்தனைகள் ஏற்படும். இது வரைக்கும் ஒரு மாதிரி சிந்திச்சுட்டு இருப்பீங்க, இப்ப வேற மாதிரி சிந்திப்பீங்க. சற்று மாறுபட்டு வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இது வரைக்கும் ஒரு விஷயத்தை நீங்க அணுகுன அணுகுமுறை விட்டு இப்ப வேற மாதிரியான அணுகுமுறையில அணுகுவீங்க. அது இரண்டாம் வீட்டுல வக்கரம் அடைகிறதுனால குடும்பம், தனம், வாக்கு, தொண்டை பகுதி, பல் பகுதி, இஎன்டி இது சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சற்று கவனம் தேவை. குடும்பத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். அதனால நீங்க ரொம்ப வெக்ஸ் ஆகிறது அல்லது மனசளவுல கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரலாம். நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள், சரிங்களா? அடுத்து பணம். ஏன்னா தனஸ்தானமும் ரெண்டாம் இடம் தான். பணம் சார்ந்த குடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் மெனக்கெடணும். கொடுத்துருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வாங்கிடுங்க, யார்கிட்டயாவது விட்டு வைக்காதீங்க. இந்த டைம்ல பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. அதனால புதுசா யாருக்கிட்டையும் கொடுக்காதீங்க. வீட்டுல பணம் சேஃப்டி பண்ணும்போது கூட சேஃபா வச்சுக்கோங்க. உங்களுடைய இந்த பணம் பையன்னு சொல்லக்கூடிய மணி பர்ஸை எடுத்துட்டு போறது, பணம் ஒரு கேஷ் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு வேலைக்காக எடுத்துட்டு போறீங்கன்னா அதை வந்து சேஃப்டியா எடுத்துக்கிட்டு போங்க. ரொம்ப மெத்தன போக்கூட எடுத்துட்டு போகாதீங்க. இந்த டைம்ல உங்களுக்கே சில நேரங்கள்ல மறதிகளை ஏற்படுத்தி, ஏன்னா வக்ரச்சனி ஒன்னாம் இடம்னா மூளை, மறதி, ஞாபகம் இதெல்லாம் காரகம் குறிக்கக்கூடியவர். அவர் வக்ரமாகும் போது மறதிகள் ஏற்படலாம். ஸோ மறதி தன்மையை கொஞ்சம் பார்த்துருங்க. வீட்டை பூட்டிட்டோமான்னு தெரியாம பூட்டணும்னு நினைச்சிட்டு பூட்டாம போறது, இந்த மாதிரி வேலைகள், வண்டியை சைட் லாக் போட்டோமான்னு தெரியாம போட்டாம போடாம போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் இந்த டைம்ல. கொஞ்சம் கவனம். வேல்யூபிளான பொருட்களை பத்திரமா பாத்துக்கங்க. தொண்டை பகுதி, இந்த இஎன்டி, காது, பல்லு, எகிறுகள், இந்த ஈருன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு ஏதாவது சிறு சிறு குழப்பங்கள், சங்கடங்கள், மருத்துவ சிகிச்சை தேவைப்படுறது, இந்த மாதிரிலாம் வரலாம். சொத்தப்பல்லு, ரூட் கேனல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரலாம். டான்சில்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் வரலாம். இப்போ இவரே பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதி உங்களுக்கு சனி பன்னெண்டுக்கும் அதிபதி. அவர் ரெண்டுல போய் வக்கரமாகிறாரு. பேங்க்ல சேவிங்ஸ் வச்சிருக்கீங்க, அல்லது ஒரு பிக்ஸ்ட் டெபாசிட் போட்டிருக்கீங்க, அல்லது ஒரு ஏதோ ஒரு இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கலைச்சு இப்போ செலவு பண்ண வேண்டி வரும். ஸோ செலவுகள் வரலாம். சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை சற்று செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரலாம். அல்லது ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக சேர்த்து வச்சிருக்கிறத எடுத்து இப்போ அர்ஜென்ட்டுக்கு செலவு பண்ண வேண்டி வரலாம். செலவுகள் சற்று அதிகரிக்கும் நேரம். ஆனாலும் நல்ல செலவு, தேவையான செலவு. இந்த செலவு இப்ப பண்ணலைன்னா எதிர்காலத்துல பிரச்சனை வந்துருன்ற மாதிரியான ஒரு செலவுகள் வரும். தண்ட செலவு வெட்டி செலவா வராது, கவலைப்படாதீங்க. சரிங்களா? இது இது வந்து உங்களுடைய அமைப்பு. இப்போ குடும்பத்துல சுப நிகழ்வுகள், கும்பராசி லக்னக்காரங்களுக்கு உங்க வீட்டுல உங்க ஃபேமிலியில நல்ல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக ஏற்படும். அதனாலேயும் செலவுகள் ஏற்படும். ஸோ இது வந்து உங்களோட சனி வந்து இருக்கிற இடத்த வச்சு சொல்ற பலன். இப்ப அடுத்தது சனியினுடைய பார்வையை வச்சு நான் பலன்கள் சொல்றேன் பாருங்க. சனி மூணு பார்வைகள் இருக்கு சனிக்கு. மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். புரியுதுங்களா? சோ இந்த மூன்று இடங்களையும் வச்சு அவர் வந்து பார்ப்பார். ரெண்டாம் வீட்டுல இருந்து மூணாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்கிறாரு. ஆரோக்கியம் கொஞ்சம் ஹெல்த்ல கவனமா இருங்க. இந்த சளி பிடிக்கிறது, நெஞ்சு பகுதிகளில் பிரச்சனை, வீசிங் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் சரியான உணவுகளை எடுத்துக்கோங்க. இரவு நேரத்துல ஐஸ்கிரீம் சாப்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துருங்க. மனதளவில் சில நேரங்கள்ல சில குழப்பங்கள், குழப்பமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஏன்னா இவர் தானே ராசிநாதன், இவரே வக்கரமாகும் போது குழப்பமான சூழ்நிலை கண்டிப்பா ஏற்படும். அதனால அந்த குழப்பமான சூழ்நிலைகள்ல இருந்து நீங்க கொஞ்சம் உங்களை நீங்களே பாத்துக்கணும். அந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலைகள் வரும்போது சற்று மெடிடேட் பண்ணுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னா தூங்கிருங்க. தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் என்ன முடிவு மனசுக்குள்ள அப்படியே தெளிவா இருக்கும். அடுத்த நாள் அந்த முடிவை நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். குழப்பம் இப்படிதான் நீங்க அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு திடீர் செலவுகள், அம்மா ஆரோக்கியம்னு இல்லை, அம்மாவுக்கு திடீர்னு ஒரு சின்னதா ஒரு நகை எடுத்து கொடுக்கறது, அம்மா கையில வளையல் போட்டிருந்தாங்க அது ரொம்ப இதாகி போச்சு, அதை இது வித்துட்டு கூட இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் போட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல நிறக்க வளையல் போடலாம், இந்த மாதிரி இது சம்திங் ஏதோ ஒண்ணு, புரியுதுங்களா உங்களுக்கு? அம்மாவுக்குன்னு ஏதோ ஒரு செலவு அது வரலாம், சரிங்களா? அல்லது அம்மாவுடைய சொந்தங்கள், அல்லது அம்மா சொந்தங்கள்ல ஏதோ ஒரு கல்யாணம், அம்மா வந்து கொஞ்சம் கிராண்டா நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ஒரு செலவு, இந்த மாதிரி வரலாம். அவங்களுடைய பிரஸ்டீஜை காப்பாத்துறதுக்காக இதெல்லாம். வீடு, வீட்டுல ஏதாவது சின்ன மராமத்து பணி வரலாம், ஏதாவது பெயிண்டிங் ஏதாவது பண்ணணும், அல்லது கொத்தணும், ஒரு ஒரு ஹால் வந்து கொத்திட்டு மார்பிள் போடணும், அந்த மாதிரி செலவுகள் செய்யாம இருந்தால் இப்ப செஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்க செய்யாம விட்டீங்கனாலும் வேற ஏதாவது செலவு வரும், அதனால இப்ப அதை செஞ்சிடலாம். அது மாதிரி வீடு விற்கிறது வாங்குறது, புதுசா உங்க வீட்டை யாருக்காவது வாடகைக்கு விடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து பண்ணுங்க. ஏன்னா இந்த இடங்கள் எல்லாம் கொஞ்சம் சிக்கல் வரலாம். இது போக ஆஹ் கல்வி, மாணவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா கல்வியில சற்று அதிக கவனம் செலுத்துங்க. கொஞ்சம் மறதிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி அவர் ராசிநாதன் வக்கரமா இருக்காரு, இப்ப நாலாம் வீட்டை பாக்குறாரு. கல்வி நாலாம் இடம் வந்து அடிப்படை கல்வி. ஸோ ஸ்கூல் காலேஜ் போற மக்கள் படிப்புல லெத்தார்ஜிக்கா இருக்கக்கூடாது, கொஞ்சம் அதிக கவனத்தோட இருக்கணும். அட்டண்டன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தான். அடுத்து சனியினுடைய ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வையாக சனி வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பாக்குறாருங்க. எட்டாம் இடம் அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு இது வந்து ஒரு அஹ், எட்டாம் இடத்திற்கு சனியின் பார்வைன்றது வந்துட்டு எட்டாம் இடம் சார்ந்த தொல்லைகளை குறைத்தாலும் எட்டாம் இட காரகத்துவம் சனியினுடைய காரகத்துவத்தை சற்று இன்க்ரீஸ் பண்ணும். சில எதிர்பாராத கழிவு உறுப்புகள் சம்பந்தமான பிரச்சனை, கிட்னி, இந்த கர்ப்பப்பை, பித்தப்பை, குடல், இந்த கீழ்ப்பகுதிகள், கீழ் உறுப்புகள், ஆசனவாய், மூத்திரப்பை, இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் ஏதோ ஒரு நோய் தொற்று அல்லது ஒரு வலி அல்லது கொப்பளம், ஒரு கட்டி, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு சின்னதா வந்து சில நாட்கள் உங்களுக்கு வலி உபாதைகளை கொடுக்கலாம். அதே மாதிரி தண்ணி நிறைய குடிக்கணும். தண்ணி குடிக்கலாம் கிட்னில ஸ்டோன் ஃபார்ம் ஆயிடும் இந்த டைம்ல, பாத்துக்கோங்க. நாள்பட்ட வியாதிகள் இப்போ குணம் அடைஞ்சிரும். இருந்தாலும் புதுசா வியாதிகள் வராம நீங்க பாத்துக்கோங்க. இரவு நேரத்துல பயணங்கள் செய்யும் போது கவனமா போகணும். அதே மாதிரி ஈரமா இருக்கக்கூடிய அந்த தரைகள்ல நடக்கிறது, நீர்நிலைகள், மழை வந்து ரோடெல்லாம் வந்துட்டு ஈரமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியா இருக்கு, குழி இருக்கா இல்லையானே தெரியாம நீங்க நடந்து போறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. அதே மாதிரி எட்டாம் இடத்திற்கு வக்ரசனியினுடைய பார்வை வருது. சிலருக்கு இந்த காலத்துல தசபுக்திகள் சரியில்லைன்னா ஒரு ஏதோ ஒரு உயிர் பயத்தை காட்டிடும், ஏதோ ஆயிடும் போல இருக்கே அப்படின்ற மாதிரி. அப்புறம் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்து ஒன்றும் இல்லை, தப்பு இல்லை, பய பயப்பட வேண்டாம், கேன்சர்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு உயிர் பயத்தை காட்டிடும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள். அது உங்க தசாபுக்தி அந்த மாதிரி இருந்தா சிலருக்கு இந்த மாதிரி அமையும். ஆனாலும் கவலைப்பட வேண்டாம், ஆயுளுக்கு பங்கம் இந்த டைம்ல கிடையாது, மரண பயம் தேவையில்லை, சரிங்களா? ஆனா அந்த பயத்தை காட்டும், ஐயோ நம்ம சாப்பிட ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்ணலைன்னா நமக்கு வந்து சீக்கிரமா இதை வந்துடும் போல இருக்கே அப்படின்ற மாதிரி பயம் உண்டாகும். ஆனா மரணம் வந்துடாது, கவலைப்படாதீங்க. அதே போல சனியோட பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடமான தனுசுக்கு விழுதுங்க. அப்ப பதினொன்னாம் இடத்திற்கு நான் ஆல்ரெடி சொன்னேன், வீடு கொடுக்கறது, வாங்குறது, விற்கிறது, நிலம் கொடுக்கறது, வாங்குறது, விற்கிறது, இதுல எல்லாம் கவனமா இருங்க. சேவிங்ஸை வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதோ பண்ணிருக்கீங்க, இப்போ ஒரு அவசர தேவைக்காக அதை எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். பதினொன்னாம் இடம்ன்றது அசையா சொத்துக்கள், ஒரு வேல்யூபிளான ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பதினொன்னாம் இடம். அதே மாதிரி இரண்டாவது திருமணம் செய்யக்கூடிய நபர்களா நீங்க இருந்தீங்கன்னா கும்பராசி லக்னத்துல இப்போ ஒரு வரன் அமையும். ஆனா கொஞ்சம் நல்லா பார்த்து யோசிச்சு நிதானமா அதை வந்து நீங்க செயல்படுத்துங்க. அவசரப்பட்டு எதுவுமே தெரியாம டக்கு டக்குன்னு நீங்க செஞ்சுட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. இது வந்து சனியினுடைய பார்வை பலன். இப்போ சனி பொதுவா யாரு? கர்ம ஜீவன காரகன். சனி வந்து தொழிலுக்கு காரகன், வேலைக்கு காரகன். நம்ம எப்படி உணவு சாப்பிடுறோம், மூணு வேளை சோறு நம்ம குடும்பம் எப்படி பாத்துக்கிறோம், இதெல்லாம் எதை வச்சு நம்ம சமாளிக்கிறோம், அந்த வருமானத்திற்கான காரகன் சனி. அது தொழிலா இருக்கலாம், பிசினஸா இருக்கலாம், கமிஷனா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அப்படிப்பட்ட சனி வக்கரமாகும் போது தொழில்ல முக்கியமான மாற்றங்கள், திருப்பங்கள் ஏற்படும். கவனம். தொழில உங்களை இவ்வளவு நாளமா ஏமாத்திட்டு இருந்தவங்க யாருன்னு இப்ப தெரிஞ்சுப்பீங்க. சோ ஆனா உடனே அவசரப்பட்டு அவங்க கிட்ட சண்டைக்கு போறது புத்திசாலித்தனம் இல்லை. அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட கவனமா மட்டும் இருந்து உங்க தொழிலையும் உங்களுடைய வருமான வாய்ப்புகளையும் பெருக்கிக்கங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, கூட வேலை பார்க்கறவங்க, உங்க உயர் அதிகாரி, இவங்களை பத்தி யாராவது இல்லாத பொல்லாத விஷயங்கள், காசிப்ஸ் எல்லாம், ஆபீஸ் காசிப்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்துச்சுன்னு வச்சுங்க, இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டுருங்க, எதுலையும் நீங்க பங்கு பெறாதீங்க. கடைசியா நீங்க தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்கன்னு சொல்லிடுவாங்க. பத்திரம். மற்றபடி வேலையை மாத்தணும், ரொம்ப நாளா ஒரு இடத்துல வேலை பார்த்துருக்கேன்னு இருக்கிற நேயர்கள் நீங்க இந்த டைமை பயன்படுத்தி டக்குன்னு மாத்திக்கலாம், உங்களுக்கு அது பயன் தரும். சரிங்களா? சொந்தமா தொழில் பண்றவங்க அகைன் புது காசு அதிகமா காசை போட்டு புதுசா ஒரு மிஷின் வாங்குறது, ஒரு இன்வெஸ்ட் பண்றது, அதை வந்து வேணாம். இருக்கிறத மட்டும் கொண்டு போங்க இன்னொரு நாலு மாசத்துக்கு. புதுசா எந்த மாற்றங்களும் வேண்டாம். சரிங்களா? இது வந்து கும்பராசி லக்ன நேயர்களுக்கான இந்த வக்ர சனிகால நூற்றி நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கான பலன். இப்போ இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போச்சு அப்படின்றது நீங்க கமெண்ட்ல எழுதுறதை வச்சுதான் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரி இந்த வீடியோ பாக்குற நபர்கள் கமெண்ட் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் அதுதான் தெரியும். ஸோ அப்ப நீங்க கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, உங்களுக்கு ஒத்து போயிருக்குது, ஒத்து போகல, என்ன என்ன ஒத்து போச்சு அதை எழுதுங்க. தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை கமெண்ட்ஸ்ல கேட்காதீங்க. கான்டாக்ட் நம்பர் இருக்குது பாருங்க கீழே, அந்த கான்டாக்ட் நம்பர் வந்து நீங்க வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் பண்ணி கேட்டுங்க, உங்களுக்கு வந்து பதில் சொல்றேன். இந்த வீடியோ பதிவை உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அது ரொம்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.